ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையா மக்கள் வந்து கிராமத்துலேருந்து மாறி நகர்ப்புறத்துக்கு மாறி போயிட்டாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து ஒர்க் ரிலேட்டடாக கிராமத்துலேருந்து மாறி நகர்ப்புறத்துக்கு மாறிட்டாங்க. சில பேர் வந்து விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விவசாயம் பண்ணுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சரியான பணம் சம்பாதிக்க முடியலை அப்படிங்கிற காரணத்தினால வில்லேஜ்லேருந்து மாறி நகர்ப்புறத்துக்கு டவுன் சைட்லாம் போயிட்டாங்க. முக்கால்வாசி பேர் வந்து இப்போ வந்து டவுன் சைடில் தான் இருக்காங்க. ஒரு காவாசி மக்கள் தான் கிராமப்புற வாழ்க்கையில் இருக்காங்க. ஆனால் அந்த முக்கால்வாசி பேரில் நிறைய பேர் வந்து கிராமப்புறத்தை லைக் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே கிடைக்கிற பொல்யூஷன் இல்லாத ஒரு பிளேஸ். நான் பிறந்தது வளர்ந்தது கூட ஒரு கிராமத்தில் தான். நம்ம வீட்டில் பின்னாடி என்னென்ன இருக்குது, நம்ம கிராமத்து வாழ்க்கையில் என்னென்ன பண்ணுவாங்க, ஆடு மாடு கோழி வயல் அப்படிங்கிற ஒரு இயற்கையோடு இணைஞ்சு தான் இருப்பேங்க. இப்போ இருக்கிறது கூட ஒரு மாமரத்து தோப்பில் தான் இருக்கேன். உங்களுக்கு தெரியும், பார்த்தாலே தெரியுது. இதெல்லாம் ஃபுல்லாக மாந்தோப்பு தான், மாமரம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்ஸ் இலுப்பை மரம். நிறையா பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இலுப்பை மரம் அப்படின்னா என்னென்னு. சில பேருக்கு இலுப்பை மரம்னா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்க பாருங்க, இதான் இலுப்பை மரத்துலேருந்து காயின்னு சொல்லுவாங்க. இந்த காயில் உள்ளார இருக்குது பாருங்க, அதான் கொ கொட்டை. இந்த கொட்டையை உடச்சி காய வச்சு, இது வந்து எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா தீபாவளி சீசன் அப்போல்லாம் எண்ணெயெல்லாம் வாங்க மாட்டாங்க. இந்த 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 கொட்டையோட எண்ணெயை தான் அந்த முறுக்கு மற்ற பலாரம்லாம் சுடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த தெரியுது பாருங்கள், இதுதான் காய். நிறைய கொட்டி கிடக்கு பாருங்கள். இந்த காய் தான் நம்ம வந்து உடச்சி உடச்சி காய வச்சு செக்கில் கொண்டு ஆட்டுவாங்க. காய்ஸ் இது தெரியுதா? இதுதான் பின்ன கொட்டை. பின்ன கொட்டையிலேருந்து தான் அந்த காலத்தில் விளக்கெல்லாம் எரியறதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் இந்த கொட்டையை கொட்டை எங்காச்சும் கிடக்கும் பாருங்கள். இந்த கொட்டையை உடைச்சோம்னா இந்த கொட்டையில் உள்ளார ஒரு சரக்கு இருக்கும். அந்த சரக்கை தான் காய வச்சு இந்த உடச்சி கட்டுறோம் பாருங்க, காய வச்சு எண்ணெய் ஆட்டை யூஸ் பண்ணுவாங்க. இருக்கு கல். காய்ஸ் தெரியுதா? இப்போ தான் நான் உடைச்சேன். இந்த ஒரு சரக்குலேருந்து தான் எண்ணெயெல்லாம் ஆட்டி அந்த காலத்து விளக்கெல்லாம் எரியறதை யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்போ காலப்போக்கில் மறைஞ்சு போச்சு. காய்ஸ் அன்றைக்கி ஒரு வீடியோவில் காமிச்சேனே, அப்போ வந்து இருட்டாக இருந்தனால ஒழுங்காக காமிக்க முடியல. நம்ம விட்டு செல்ல பிள்ளை வந்தான். இங்கே பாருங்க. டாமி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிறா.
சரி சரி, நான் என்ன சொன்னாலும் கேட்பான். நல்லா செல்ல பிள்ளைங்க அவன். நான் இப்போ வந்து வெளியிலேருந்து வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்க, எங்கேயாச்சும் வெளில போயிட்டு எங்கே போனேன் அப்படின்ட்டு ரொம்ப பாசமாக வந்து பார்ப்பான். பாருங்க, தெரியும் பாருங்க உங்களுக்கு. இவன் இப்போ தான் டாமி. டாமி ஆவு சொல்லு. ஆவ் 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 சொல்லு. ஆவ் இல்லாட்டி ஆவ் சொல்லு. கை விடு, கை விடு, கை விடு, கை விடு, கை விடு. சரி, டாட்டா டாட்டா. ஓகே காய்ஸ், அங்கே போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். காய்ஸ், அந்த இலுப்பை மரத்துலேருந்து இலுப்பை கொட்டையை காமிச்சேன்னா, அந்த கொட்டையை உடைச்சோம்னா சரக்கு வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்க. இந்த சரக்கு தான் அந்த வெயிலில் நல்லா காய வச்சு செக்கில் ஆட்டும் போது எடுத்துகிட்டு போவாங்க. இந்த இதுதான் இலுப்பை சரக்குன்பாங்க. இந்த சரக்கை ஆட்டி தான் அதுலேருந்து த எண்ணெய்ங்கிறது வரும். இந்த எண்ணெயெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா நல்லா டக்குன்னு உடைஞ்சதுன்னா அதான் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஒரு டக்குன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. உடைய உடையணும். இந்த பதத்தில் இருக்கும் போது தான் செக்கில் கொண்டு ஆட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா காய வச்சு கொண்டு போகணும். கிளைமேட்லாம் ஒரு மப்பாக இருக்குது, மழை வரும்னு எதிர்பார்க்குறேன். இதை பாருங்கள், இதான் நம்ம வீட்டு ராமு. நம்ம வீட்டில் நிறையா ஆடுலாம் இருந்துச்சு. இப்போ ஆடுலாம் கம்மியாயிட்டு இப்போ ரெண்டு ஆடு தான் இருக்குது. கவனிக்க யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே வந்துருக்கு வந்துட்டு. இந்த பாருங்க, முட்டுவாங்க, அட்டுறாங்க. ஐயோ. சரி, அங்கே போய் பார்ப்போம் வாங்க. காய்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாங்கன்று. நான் இதெல்லாம் நான் தான் வச்சேன். இந்த மாங்கன்னுலாம் கொஞ்சம் பெருசாகிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். இதெல்லாம் வச்சு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கும். இங்கே பாருங்க, நான் வச்சு மாங்காய்லாம் நிறையா காய்ச்சிட்டு பார்த்தாலே தெரியும். கிராமத்து வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறையா பசுமையான இடம், எந்த ஒரு சவுண்டும் இருக்காது. அழகானது சிட்டுக்குருவி, பறவைகள் கத்துறது, கோழி, காக்கா, இதுமாதிரி குருவி கத்துற சவுண்டு தான் இருக்கும். ஒரு ரசிக்க முடியுமா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த கிராமத்து வாழ்க்கைங்கிறது. எவ்வளோ பேர் கிராமத்து வாழ்க்கையை லைக் பண்ணுறீங்க, டவுன் வாழ்க்கையை எவ்வளோ பேர் வெறுக்கிறீங்க, எவ்வளோ பேர் கிராமத்து வாழ்க்கையை லைக் பண்ணுறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லை காய்ஸ், இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிப்போம். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கைலாஷ்.